மசூதியில் இருக்கிற இடத்துல இந்து வழிபாட்டு தலங்கள் இருந்தது அப்படின்னு உரிமை கூறுற எந்த வழக்கையுமே எந்த நீதிமன்றமும் விசாரிக்க கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆகஸ்ட் 15 1947 பிறகு இருக்கிற வழிபாட்டு தலங்கள் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது, எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கணும். ஒரு மதத்தோட வழிபாட்டு தலத்தை மற்ற மதத்தோட வழிபாட்டு தலமா மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. இல்ல ஒரே மதத்துல இருக்கிற ஒரு பிரிவினர் வழிபாட்டு தலத்தை கூட மற்ற வழிபாட்டு தலமா மாத்தவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் இந்த மாதிரியான ஒரு அதிரடி தீர்ப்பு இப்படி வழங்கியிருக்காங்க அப்படின்னா, சமீப காலமாகவே வட இந்தியாவுல மசூதி இதுக்கு முன்னாடி வந்து இந்து வழிபாட்டு தலமா இருந்ததாகவும் இந்து வழிபாட்டு தலங்களை இடிச்சிட்டு தான் மசூதி கட்டப்படுது அப்படின்னும் ரொம்ப நாளா ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது. இப்படி இருக்கும்போது உத்தரப்பிரதேசத்துல ஷாஜி ஜமா, ராஜஸ்தான்ல அஜ்மீர் தர்கா, வாரணாசியில ஞானவாபி மசூதிகள், இந்த மசூதிகள்லாம் இதுக்கு முன்னாடி இந்து வழிபாட்டு தலங்களா இருந்ததாகவும் இது இடிக்கப்பட்டு தான் இந்த மசூதி கட்டப்பட்டதாகவும் இந்த வழக்குல தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்தது. இப்படி இருக்கும்போது மகாராஷ்டிரா கூட ரீசெண்டா நம்ம ஒரு விஷயம் பார்த்திருப்போம், ஒரு செய்தியோட ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. என்ன அப்படின்னா, 185 வருடம் பழமையான மசூதியோட ஒரு பகுதி இடிக்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா, சாலை ஆக்கிரமிச்சு அந்த மசூதி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. மகாராஷ்டிராவில இருந்த மசூதி ஒண்ணு இல்ல, இந்த மசூதி சுவத்து மேல ஏறினாங்க, இந்த காவி கொடிய மசூதிக்கு மேல நட முயற்சி பண்ணாங்க, அப்புறம் சுத்தியால அடிச்சாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கோஷம் போட்டாங்க. மசூதியில இருந்த எல்லாத்தையுமே அந்த கும்பல் அடிச்சு நொறுக்குனாங்க. அதுல மசூதியில இருந்த பொருட்கள், மொத்தம் வெளில இருந்த வாகனம் எல்லாமே சேதப்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாம இதுல அங்கிருந்த முஸ்லீம் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 பேருக்கு மேல காயம் அடைஞ்சாங்க. அதுல ஒரு 6 குழந்தைகளும் பாதிக்கப்பட்டாங்க. உயிர் சேதம் எதுவும் நடக்கல, காயங்களோட அங்கிருந்த மக்கள் தப்பிச்சுட்டாங்க. இப்படி இருக்கும் போதும் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல முஸ்லிம் மக்கள் குறிவைக்கப்பட்டுட்டே வந்தாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் வட இந்தியாவுல நடந்துகிட்டே வருது. இப்படி இருக்கும்போது இந்த தீர்ப்பு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தீர்ப்புக்கு பிறகாவது இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது மதத்தை வச்சு ஒரு பிரிவினைவாதம் பண்றாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் குறைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மசூதியில் ஏற்பட்ட ஒரு சம்பவம் மாதிரி இனிமே எங்கேயுமே சம்பவம் ஏற்படக்கூடாது. அதாவது எந்த மதமா இருக்கலாம், அது இங்க வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனா வந்து மதம் சார்ந்து இன்னொரு மதத்தை தாக்கி பேசுறதோ, இல்ல இந்த மதம் உயர்வானதோ, இந்த கடவுள் உயர்வானதோ அப்படின்னு பேசும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வழிவகுக்குது. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது, இந்த மாதிரியான தீர்ப்புகள் வரும்போது இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.